ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம இப்போ சாயப்பாவை பற்றின விஷயங்களை தானே நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஆனால் நம்ம வந்து நம்மளை வழி நடத்தி செல்றவங்க எல்லாருமே குருமார்கள் தான். இப்போ எப்படி கடவுள் ஒருவரே, அவருக்கு பலவித பேர்கள் வச்சு நாம் அழைச்சிக்கிறோமோ அதே மாதிரி குருமார்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆன்மாதான் சொல்லலாம். அது வந்து எனக்கு பிடிச்ச ராகவேந்திரராக சொல்லலாம், சாயப்பாவாக சொல்லலாம், கணக்கம்பட்டியாராக சொல்லலாம், மானூர் சுவாமிகள் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சவங்கள சொல்கிறேன், தெரியாதவங்க எங்கெங்கேயோ இருக்காங்கல்ல நிறையா பேர். இப்போ வள்ளலார், அதுக்கப்புறம் ராமலிங்க அடிகளார், இந்த மாதிரி எல்லா பெரியவங்க எல்லாருமே வந்து குருமார்கள் தான், நம்மளை வழி நடத்தி செல்றவங்க தான். அவங்க ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் கிராஸ் பண்ணுவாங்க. யார் யார் எந்தெந்த வாழ்க்கையை எந்த டைமில் வந்து கிராஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் எனக்கு சாயப்பா வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ண சொல்லி சச்சரிதத்துலேயே சொல்லியிருக்கார் சில பேர்த்துக்காக. ஆனால் நம்மளை ஏன் படிக்க சொன்னாருன்னா நம்மளையும் அதை கேட்க சொல்கிறார் போல இருக்குது. அதனால தான் ஆயிரம் திருநாமங்கள் கொண்ட கதையை டெய்லியும் எனக்கு அப்லோட் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா அது ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒவ்வொரு கதைன்னு நான் கேள்விப்படும்போது பார்த்திங்கன்னா ஷாக் ஆகிட்டேன். சரி, ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்கள். நான் கரெக்டாக பேசுகிறேன்னா என்னன்னு எனக்கு தெரில. நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் கொஞ்சம் மனசு அடுத்தது நீ நல்லா சொல்லலான்னு ஒரு ஆசை வரும், அதுக்காக தான். சரி, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள் விஷ்ணு சகஸ்ரநாமம் போடலாம். வியாழக்கிழமை வந்து நம்ம சாயப்பா இல்லாமல் வேற ஒரு குரு, இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி கூட அவர் கூட குரு தான், முருகர் கூட குரு தான். இவங்களையெல்லாம் பற்றி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் மகாபாரதம். சரிங்களா? இனிமேல் இதுதான் கான்செப்டாக பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு நபரை மிக நீண்ட காலத்திற்கு பின் பார்க்க போகிறோம் என எண்ணும்போது நமது உள்ளத்தில் தோன்றும் ஒரு பதட்டத்தை போன்றதுதான் தியானத்திற்கான முதல் முயற்சி. ஆனால் அவரை சென்று பார்த்தவுடன் அவரது மாறாத அன்பையும் என்றும் நம்மை பற்றிய அக்கறை உணர்வுடன் அவர் இருந்து வருவதையும் நம்மை ஆவலோடு அவர் எதிர்பார்த்து காத்திருப்பதையும் உணரும்போது நன்றி உணர்வால் மனம் திறந்து நிறைந்து விடுகிறோம். அதற்கு பின் அவரை நினைத்தாலே போதும், அவரின் எல்லை இல்லாத அன்பு நமக்குள் தாமாகவே ஊற்றெடுக்கும். அது நமது மனதில் எந்தவித பதட்டத்தையும் ஏற்படுத்தாது. அது போன்றுதான் நாம் தொடர்ந்து செய்யும் தியானம். அது எவ்வித பதட்டமும் இன்றி மிக எளிதாக அந்த பேரருளின் அருகாமைக்குள் நம்மை அழைத்து சென்றுவிடும். இந்த பாதைக்குள் நம்மை அழைத்து செல்பவர்தான் அந்த பேரருளின் வடிவமான சத்குரு ஸ்ரீ ராகவேந்தர். அவரை பற்றி தான் நாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் சாரே வந்து நூறாவது படம் அவருக்கு தான் நினச்சார். அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைங்க, நான் அப்போ போய் நூறா ரஜினிகாந்த் சார் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அப்போ போய் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து ராகவேந்திரரை எவ்வளோ அமைதியாக நடிச்சிருக்காரு. துரு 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 துருன்னு நடிச்சிட்டு இருந்தவர் அவ்வளோ சாந்த சுரூபமாக நடிச்சிருக்காரு. ராகவேந்திரான்னு சொன்னோன்னா ரஜினிகாந்த் சார் தான் மனசுக்குள்ளார வராரு இல்லையா? அந்த அளவுக்கு அந்த பாட்டுக்கு மயங்காதவங்களே இல்லை. கடைசி பாட்டு செமையாக இருக்குதுல்ல, அந்த பாட்டுக்கு குருவே சரணம்னு அது அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் கண்ணுலேருந்து தண்ணியாக வரும். ஏன் வருதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு மனசு ஒன்றி போயிடக்கூடியவர். சரி, மந்திராலயம் மகான் என்றும் கண் கண்ட தெய்வம் என்றும் கொண்டாடப்படும் ராகவேந்திரர் ஜீவ சமாதியிலிருந்து அருள் புரிந்து வருகிறார். தொண்ணூற்றி ரெண்டு வயது வரை வாழ்ந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட ஆஞ்சநேயர் கோயில்களை நிறுவி கிருஷ்ண தேவராயருக்கும் ஏற்பட்ட மிக பெரும் சோதனையை களைய அவருடைய அரியாசனத்தில் வீற்றிருந்து வியாசராயர் என்ற பெயர் பெற்ற வியாச தீர்த்தரின் மறுவடிவமே ராகவேந்திரர். விஜயநகர சமஸ்தானத்தால் கௌரவிக்கப்பட்ட பெரிய மனிதர்களின் வரிசையில் வந்த திம்மண்ண பட்டர் கோபிகாம்பாள் தம்பதியருக்கு பிறந்தவர். இவர் நிஜ பெயர் வெங்கடநாதன். சிறு வயதிலிருந்தே அபார அறிவும் கிரகிக்கும் திறமையும் பற்றற்ற மனப்பான்மையும் வாய்க்க பெற்றிருந்த வேங்கடநாதனுக்கு கும்பகோண மத்தவ மடத்தின் அதிபதியாக விளங்கிய சுசீந்திரரிடம் ஈடுபாடு இருந்தது. அவருடைய உதவியால் வேதங்கள் உட்பட பற்பல சாஸ்திரங்களையும் திறம்பட கற்றார். பிரம்மசூத்திர பாடத்தை நடத்திய போது ஒரு சொல்லுக்கு பொருள் கிடைக்காமல் தவித்தார் சுசீந்திரர். பாடத்தை நிறுத்திவிட்டு வேங்கடநாதன் எங்கே என்று தேடினால் அந்த இரவில் நடுங்கும் குளிரில் தரையில் படுத்து கிடந்தார். அவர் அருகே சில ஓலைச்சுவடிகள் இருந்தன. அவற்றை படித்து பார்த்த குருநாதர் அதில் தான் தேடிய விளக்கம் இருப்பதைக் கண்டு அதிசயித்தார். தன்னுடைய காவி உடையால் சீடனுக்கு போர்த்திவிட்டார். காலையில் குரு வந்திருந்த போது உறங்கிவிட்டோமே என்று பதைத்த அவரை சமாதானப்படுத்தி அவருடைய விளக்க உரையை மெச்சி அவருக்கு பரிமளாச்சாரியார் எனும் விருதை அளித்தார். சரஸ்வதி பாயை மணந்து லக்ஷ்மி நாராயணன் எனும் மகனை பெற்றார். தான் பிருந்தாவன பிரவேசம், அதாவது சமாதி கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த சுதீந்திரர் வேங்கடநாதனை பீடாதிபதியாக்க எண்ணி தன் விருப்பத்தை தெரிவித்தார். இல்லறத்தில் இருக்கும் தான் அதை ஏற்பதற்கில்லை என்று பணிவுடன் தெரிவித்தார் சீடர். அவருடைய மனைவியும் கணவர் தன்னை விட்டு சென்று விடுவாரோ என்று வருந்தினார். இந்த நிலையில் வேங்கடநாதனுக்கு கலைமகள் காட்சியளித்தார். குருநாதரின் விருப்பத்தை நிறைவேற்றுக, நான் உனக்கு துணை இருப்பேன் என்றாள். மறுநாள் குருவின் திருவடியை வணங்கி அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். வேங்கடநாதனுக்கு துறவரம் அளித்த துறவி அவருக்கு ராகவேந்திர தீர்த்தர் என்று பெயர் சூட்டினார். இதை கேள்விப்பட்ட சரஸ்வதிபாய் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். பேயாய் திரிந்து தன்னிடம் முறையிட்ட அவளுக்கு அருள் புரிந்து நற்கதி வழங்கினார் ராகவேந்தர். பல அதிசய செயல்களை நிகழ்த்தினார் ராகவேந்திரர். அவற்றுள் சிலவற்றை குறிப்பிடலாம். நீண்ட நாள் வாழ்வாய் என்று தான் ஆசிர்வதித்த மகன் மணமகன் ஒருவன் தடுக்கி விழுந்து இறந்தான். அவனை நீர் தெளித்து உயிர்ப்பித்தார். ஒரு நவாபின் மகன் உடலை கல்லறையிலிருந்து உயிருடன் மீட்டார். பஞ்சம் ஏற்பட்ட போது அரண்மனை தானிய கிடங்கிலிருந்து மக்களுக்கு வழங்க தானியம் பெருகச் செய்தார். சோதிக்க வந்த மூன்று வேதியரை தீர்க்க தரிசனத்தால் திருப்தி செய்ததுடன் அவர்களும் அவர்களின் பரம்பரையினரும் தனது பிருந்தாவனத்தில் தொண்டு செய்ய பணித்தார். நவாப் வழங்கிய மாஞ்சாலி கிராமத்தில் உள்ள அம்மனை வழிபட்டு தான் குடிகொள்ள நிச்சயித்த பிருந்தாவன பணியை துவக்கினார். தன்னுடைய வாரிசாக தனது பூர்வாசிரம அண்ணனின் பேரனான வெங்கண்ணாவை நியமித்தார். தான் சமாதி அடைவதை துன்ப நிகழ்ச்சியாக யாரும் கருதக்கூடாது. நாம சங்கீர்த்தனம் செய்து விருந்து உண்ண வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக இருந்தது. அவரது கட்டளைப்படி கையில் இருந்த துளசி மாலை கீழே விழுந்தவுடன் கல்லால் பிருந்தாவனம் மூடப்பட்டது. அதன் பின் மாஞ்சாலி கிராமம் மந்திராலயம் எனும் திருத்தலமானது. அந்த நிலத்தை அரசுடைமையாக்க முயன்ற தாமஸ் மன்றோவுடன் சமாதியிலிருந்து எழுந்து பேசி தடுத்ததோடு அட்சதை வழங்கி வாழ்த்தினார். இன்று உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் குரு ராகவேந்திரனின் அருளை நாளும் அனுபவித்து வருகின்றனர். அதே மாதிரி நாமும் அவரோட ஆசீர்வாதத்தையும் பெறதுக்காகத்தான் இந்த ஒரு அற்புதமான விஷயம் நம்ம கண்ணில் பட்டிருக்கு, நம்ம காதுக்கு வந்து அடைஞ்சிருக்குது. குருவே சரணம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் திருவடிகளின் ஏ சரணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.